சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
Tiruppur மாவட்டம் பல்லடத்தில் நடந்த புத்தக கண்காட்சியில் திராவிடர் தளம் என்ற பெயரில் ஸ்டால் போடப்பட்டு இருந்தது. அங்கு இந்து கடவுள்களையும் இந்து கலாச்சாரத்தையும் கொச்சைப்படுத்தும் விதமாக நோட்டீஸ் விநியோகித்தனர். இதையறிந்த இந்து பரிவார் கூட்டமைப்பு, இந்து மக்கள் கட்சி, இந்து பாரத் சேனா உள்ளிட்ட இந்து அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் புத்தக கண்காட்சி நடக்கும் இடத்தை முற்றுகையிட்டனர். அந்த ஸ்டாலை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று கோஷம் போட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இரு தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது.
நாங்கள் அதை பற்றி அவங்க எங்களை புக் பண்ணும்போதே நாங்கள் சொல்லிட்டோம், எழுதி வாங்கல சொல்லிட்டோம்.
உறுதிமொழி பத்திரம் வாங்கியிருக்கீங்களா? எழுதி வாங்கியிருக்கணும். ஒரு எப்படி நீங்கள் ஆர்கனைசேஷன் பண்ணுவீங்க? எப்படி பண்ணுவீங்க நீங்கள்? ஒரு புத்தக கண்காட்சி ஏற்பாட்டாளர் உறுதிமொழி பத்திரம் வாங்க, அவன் எதைனாலும் போடுவான். வேற ஏதாச்சும் ஒரு பாகிஸ்தான் விஷயத்தை ஆதரவாக பேசிட்டு போயிடுவான். எப்படி ஏற்றுக்குருவீங்க நீங்கள்? அதை நீங்கள் செஞ்சிருக்கணும்ல.
ஆனால் நீங்கள் சொல்கிற செய்தி
செஞ்சது தப்புங்க, உங்களுடைய கவனக்குறைவு, ரைட் ஏற்பட்டுச்சு அப்படின்றீங்க. அந்த ஸ்டாலை இப்போ மூடிட்டீங்களா?
என் இல்லை, ஸ்டால் அவ்வளோ வர வேணாம்னு சொல்லியாச்சு.
அந்த ஸ்டாலை மூடியாச்சா? அப்போ உங்களுக்கு பணம் ஒன்றே குறிக்கோளாக இருக்குல்லவா? ஏன் இன்ன வரைக்கும் மூடாமல் இருக்கீங்க? சர்ச்சைக்குரிய அந்த ஸ்டாலை மூடி இருக்கணும்ல.
ஆனால் நீங்கள் இந்த செய்தி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
சரிங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் புத்தக கண்காட்சி அப்படின்னு ஒரு நிகழ்வு நடத்திட்டு இருக்காங்க. இந்த புத்தக கண்காட்சியில் திராவிடர் மாணவர் கூட்டமைப்புன்னு சொல்லி ஒரு கூட்டமைப்புடைய சமூக விரோதிகள் சிலர் என்ன பண்றாங்க, கோடான கோடி இந்து மக்கள்கள் வணங்கக்கூடிய இந்து தெய்வங்களையும் வழிபாட்டு முறைகளையும் ரொம்ப கொச்சையாகவும் இழிவுபடுத்தும் விதமாகவும் அவங்க வந்து நோட்டீஸாக அதை அச்சடித்து வரக்கூடிய பள்ளி மாணவ மாணவியருக்கும் பெற்றோர்களுக்கும் கையில் அந்த நோட்டீஸை இஷ்யூ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த தகவல் தெரிஞ்சு இன்றைய தினம் நாங்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சியை முற்றுகையிட வர்ற நேரத்தில் காவல்துறை எங்கள்கிட்ட வந்து அந்த சர்ச்சைக்குரிய அந்த நோட்டீஸை வழங்கிட்டு இருந்தவரை நாங்கள் வந்து எச்சரிக்கை செய்து அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னும், இனிமேல் அந்த நிகழ்வு நடக்காதுன்னும், இந்த புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செய்தவருக்கு தெரியாமலேயே இந்த நிகழ்ச்சி நடந்துச்சுன்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த சட்டவிரோதமான செயலில் இந்திய அரசியலமைப்பில் வந்து சரத்து 26 படி இந்த மாதிரி ஒரு மதம் சார்ந்த விஷயங்களை யாருமே யாரும் குறுக்கிடக்கூடாதுன்னு இருக்கு. அப்படி குறுக்கிட்டால் அது தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு இருக்கு. அதன் அடிப்படையில் மரியாதைக்குரிய பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளர் ஒரு இடத்துல அவர் காலையில் என் கூட பேசியிருந்தாங்க. புகார் மனு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே நடவடிக்கை எடுத்து முதல் தகவல் அறிக்கைன்னு சொல்லக்கூடிய எஃப்ஐஆர் பதிவு பண்ணி சம்பந்தப்பட்ட நபர் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்த விஷயத்தை இத்தோட நிறுத்திட்டு நேராக டிஎஸ்பி போய் பார்த்து நாங்கள் மனு கொடுக்குறதுக்காண்டி போயிட்டு இருக்கோம். வணக்கம். ஏற்ற முடியாத வார்த்தைகளாக இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் தெய்வங்கள் எல்லாம் வந்து முருகன், மாரி, காளி எல்லாம் காப்பாத்துது அப்படின்னா அப்புறம் வந்து போலீஸும் இராணுவமும் எதுக்கு அப்படின்ற மாதிரியும், நீங்கள் தீக்குழியை இறங்குறீங்க, தீக்குழியில் உருள வேண்டியதானே அப்படின்ற மாதிரியும், நீங்கள் வந்து ஆட்டு ரத்தத்தெல்லாம் அவங்க பூசாரி குடிக்கிறாங்க, விஷத்தை குடிக்க வேண்டியதானன்ற மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கேவலமான, கீழ்த்தனமான, முட்டாள்தனமான நிகழ்வு எல்லாம் எங்கேயுமே நடக்கிறதா இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் வீணா போன இந்த திராவிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கேவலமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுவே இது வட மாநிலத்தில் இந்த நிகழ்வு நடந்துருந்துச்சுன்னா இவங்களுடைய விஷயங்கள் வேற மாதிரியே போயிருக்கும். வட மாநிலத்தில் வந்து தெய்வங்களை யாருமே அங்கே வந்து எந்த ஒரு மதத்தையுமே யாருமே வந்து குறை சொல்லாமல் ஒரு இதை வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு கேவலமான ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் கூட திருப்பரங்குன்றம் மலையில மரியாதைக்குரிய நீதியரசர் GN Swaminathan அவர்கள் வந்து விளக்கு ஏற்றணும்னு சொல்லி அவர் 2 வட்டமும் ஜட்ஜ்மெண்ட் 3 நீதிபதிகள் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் மீறி கூட இந்த தமிழ்நாடு அரசு, இந்த திராவிட அரசு இதை வந்து நீங்க விளக்கு ஏற்றக்கூடாது, அது தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வே வந்து தடை செய்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. அதுக்கு பத்தி அதுக்கு மேல எதுவும் சொல்றதுக்காக இல்லை அப்படின்றனால இந்த நிகழ்வு தொடருமானால் இப்பயே கேவலப்பட்டு போச்சு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில். திருப்பரங்குன்ற மலையை வச்சேமும் அது உங்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கிறது. இவங்கள் போலி மதசார்பின்மையை கையில வச்சுக்கிட்டு சில மதங்களுக்கு மட்டுமே ஆஃப்டரால் அந்த ஒரு ஓட்டுக்காக ஒரு ஓட்டு வாங்கணும்ன்ற கேவலமான ஒரு நினைப்புல 80 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்திய திருநாட்டில் அதிக பெரும்பான்மையை வணங்கக்கூடிய இந்துக்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை மிகவும் கேவலப்படுத்தும் விதமாக முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், முன்னாள் MLA, MP என்று எல்லாமே வந்து பொதுவெளியில வந்து கேவலமா பேசுறாங்க. இதுக்கெல்லாம் 2026 நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து மக்கள் அனைவரும் பாடம் கற்பிக்க திராவிட அரசுக்கு தயாராக இருக்கிறாங்க இந்த மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன்.